கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? உபாகமம் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர்கள் சகோதரருக்குள்ளே அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை, கர்த்தர் அவர்களுக்கு சொல்லியபடியே அவரே அவர் சுதந்திரம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இஸ்ரவேலில் உள்ள கோத்திரங்களுக்கு ஒவ்வொரு இடமாக பிரிக்கப்பட்டு கொண்டே வந்தது. இந்த இடத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒவ்வொருத்தருக்காய் பிரித்து கொடுத்து கொண்டே வந்தார்கள். ஆனால் லேவி கோத்திரம் வரும்போது மாத்திரம் அவர்களுக்கு எந்த சுதந்திரமும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி என்றால் அவர்கள் பரிதபிக்கப்பட்டவர்களா என்று நாம் யோசிக்கலாம். ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு அந்த இடத்தில் தான் அவர்களுக்கு பங்கில்லையே தவிர மேன்மையான சுதந்திரத்தை அவர்கள் பெற்றார்கள். இங்கே வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சொன்னபடி அவரே அவர்கள் சுதந்திரம் என்று. இன்னும் ஒரு சில ஆங்கில மொழியாக்கங்கள் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், ஆண்டவரை நீங்கள் சுதந்திரமாய் பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு நீங்கள் மிகவும் பாக்கியசாலிகள், நீங்கள் மிகவும் மகிமை பொருந்தியவர்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு சில மொழியாக்கம் மற்றவர்களுக்கெல்லாம் இந்த சாதாரண இடம்தான் பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது, ஆனால் உங்களுக்கோ சிறப்பான ஒரு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. யார் என்றால் ஆண்டவர், அவர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னார். இந்த உலகத்தில் சுதந்திரம் இல்லை என்றாலும் உங்களோடு இருப்பது மேலான சுதந்திரம். இந்த உலகத்தில் இருக்கிற ஐஸ்வர்யத்தை காட்டிலும் அவர் நம்மோடு இருப்பாரானால் அதுதான் மேன்மையான சுதந்திரம். அந்த லேவி கோத்திரத்திற்கு அந்த சுதந்திரம் கிடைத்தது. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு பங்கில்லையோ, யாரும் உங்களை நேசிக்கவில்லையோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொன்னபடி நானே உனக்கு பங்கு, நானே உனக்கு சுதந்திரம். ஒருவேளை சுற்றி இருக்கிற ஜனங்கள் உன்னை ஏமாற்றலாம், ஆனால் நான் உன்னோடு கூட இருக்கிறதினால் உனக்கு நீதி செய்வேன், நீதியுள்ள நியாயாதிபதியாய் வெளிப்படுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அதற்காக மற்ற சொத்தை எல்லாம் விட்டு கொடுத்து விடவா என்றால் இல்லை. அதற்காக வாதாடுவதை விட்டுவிட்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் நியாயமான என்னுடைய பகுதி எனக்கு வரட்டும் என்று ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் அற்புதம் செய்வார். இன்னும் எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு சுதந்திரமாய் நீர் இருக்கிறீர், அது போதும் ஆண்டவரே என்று உண்மையாய் சொல்லுவீர்கள் என்றால் ஆண்டவர் எந்த காரியத்திலும் உங்களை ஏமாற்ற விடவே மாட்டார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொந்தமாய் இருக்கிறார், சொத்தாய் இருக்கிறார், உங்களுடைய போர்ஷனாய் இருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சொத்து இல்லை என்றாலும், சுகம் இல்லை என்றாலும், நம்பினவர்கள் இல்லை என்றாலும் உங்களை விட்டு விலகாத ஒருவர் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாயிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.